கவலைப்படாத தம்பி, என் பையன் நல்ல டைப்பு.
சரிதானா?
யார கூட்டின்னு வருது இந்த ஆளு? மாமா யார் இது?
பார்க்கறதுக்கு பாவமாக இருந்ததுமா, அதனால வாப்பா வீட்டுக்கு போகலான்னு கூட்டின்னு வந்தம்மா.
கண்டவங்க எல்லாம் வீட்டுல சேர்க்கறதுனா சத்திரமா கட்டிக்கிறேன்.
கோச்சிக்காதப்பா, தமாஷ் சொல்லுது.
இதுல நான் தமாசுக்குதே? மூஞ்ச வைத்தியம் பாரு, இருபது கிலோ தின்னும் போலக்குதே.
அட தமாஷுப்பா, கோச்சிக்காத, சோறெல்லாம் போடுவாங்க.
அது பாட்டுன்னு நானும் சொல்லுது, நீ பாட்டுன்னு கம்முனுக்குறா.
ஓய், என்ன அதுக்குதுன்றா?
நீ என்ன சொல்றியா இருபது கிலோ சோறு துண்டுறன்னு? அதுனா அது
அப்படிதான் இருக்குது. அப்ப எதுக்கு என் வீட்டாண்ட வந்தா?
நாயா இது?
அதை சும்மா விளையாட்டுக்கு
ஓ, யார் அது?
ஃப்ரெண்டுப்பா, பாவம், அதனால தான் நான் வீட்டுக்கு கூட்டின்னு வந்தேன்.
என்னப்பா பேரு?
மன்னாரு.
பேர் நல்லா இல்லை, மாற்றிடு.
பேர் எப்படிப்பா மாத்த முடியும்?
அடா மாற்றுப்பா, ராஜேஷ் சுரேஷ்னு வச்சுக்கோ.
ட்ரை பண்றேன்.
என்ன ஊடு வாசல் இல்லையா? பெத்தவங்க பேச்சு கேட்காம தெரிஞ்சு எப்படின்னா?
நான் என்ன திஞ்சுனுங்கிறேன்?
சும்மா கோச்சிக்காத,
ஹேய், சோறு தின்னதுக்குன்னு வந்துட்டியா என் கூட தேடிக்கினேன்?
ஏம்மா இது மாதிரிலாம் மாரிலாம் பேசாதம்மா, நான் உடனே உங்க வீட்டுக்கு துண்டுறதுக்கு வரல.
சும்மா கோச்சிக்காத.
என்ன கோச்சுக்காத கோச்சுக்காதன்றா? அந்த அம்மா என்ன நான் பேசினுக்குதா?
சும்மா விளையாட்டுக்கு பேசுவாங்க, அதுக்கெல்லாம் கோச்சிக்குவ.
நான் உனக்கு தினம் சோறு போடுறேன், மொட்டை மாடிக்கு தினம் பத்து குடம் தண்ணி தூக்குறியா?
நீ போற சொத்துக்கு நான் தண்ணியை தூக்கணுமா? உன் சோத்தை எனக்கு வானா வச்ச.
அப்ப எதுக்குப்பா இங்க வந்துக்கிற?
தோக்கரா நான் மண்டியா, இவன் தான் உங்க வீட்டுக்கு வந்து போனான். இங்க வந்து பார்த்தாக்கா நீ ஒன்று பேசுற, அது ஒன்று பேசுத.
ஓய், அதுக்கு இதெல்லாம் சொல்ற வச்சுக்காத.
ஏய் மூசு உண்டு முஞ்சியா, நீ எத்தனை வாட்டி என்ன சொல்லிக்கிறா?
அதெல்லாம் சொல்லாதப்பா, நல்லபடியாக பேசு.
அட பைத்து மறுப்பாயா, ஏதோ குடும்ப கஷ்டம் சோகமா இருந்தா இங்க கூட்டின்னு வந்து மானத்தை வாங்குறியாடா.
அதெல்லாம் சும்மா விளையாட்டுக்கு கோச்சிக்காத.
கோச்சுக்காத கோச்சுக்காதன்றா, இந்த வீட்டுல உனக்கு மரியாதை இல்லைன்னு தெரிஞ்சு போச்சுடா.
அதெல்லாம் பார்த்தா சோறு துண்ண முடியுமா?
ஏய் உனக்கு மனசாட்சிக்குதாடா? அங்கேயே உட்காந்துட்டு அப்படியே வீட்டுக்கு போயிருப்பேன், இங்க கூட்டின்னு வந்து மானத்தை வாங்குறியாடா.
ஏம்பா அவர் தான் அதை கூப்பிட்டாரு, நீ அவர் பின்னாடியே வந்துருவியா?
பிரியாணி சோறு வீட்டுல போறேன்னாப்பா, அதனால தான்ப்பா வந்தேன்.
பிரியாணின்னு வாயை பொழந்துன்னு வந்துட்டியா?
ஆமா, நான் பிரியாணி தூண்டுறதுக்கு தான் வாயை பொழுகிறேன், நீ புளி சோத்துக்கு வாயை பொழப்ப பொழுகுதா?
நான் புளிசோத்துக்கு வாய் பொழப்பு உனக்கு யார் சொன்னதே?
உன் மாமனார் தான்
நான் தான்மா சொன்னேன்.
பாத்தே உங்க அப்பா குசும்ப இதெல்லாம் போய் சொல்லி வச்சுக்கிறத.
இதுல போய் நடிக்குது, உண்மையை தானே சொன்னாரு?
உன்னை கூட சொன்னார்ப்பா உங்க அப்பா.
என்னன்னு சொன்னாரு?
உங்க வீட்டுல இருக்கிற துணியில நீ தான் தோப்பியாமே.
ஆமாப்பா, நான் தான் சொன்னேன்.
ஏம்பா இதெல்லாம்ப்பா சொல்லுவ கண்டவங்க கிட்ட?
ஏய் யார கண்டவன்றா? நான் வீட்டுக்கு கூட்டின்னு வந்துட்டு கண்டவன்றாங்க.
இதெல்லாம் பெருசாக நினச்சிக்காதப்பா.
அப்ப வேற எதுதான் பேச நினைச்சீங்கன்ற நீ?
எல்லாத்தையும் சுகமாக போகணும், அப்போ தான் வாழ்க்கை ஓட்ட முடியும்.
நல்லா ஓட்டிக்கிட்டு பழுகுதே, அதனால தான் வைக்கில் போயிடுச்சா?
மாமா பாத்தியா உன்னே கிண்டல் பண்றத?
ஐயா நீ பேசாத மண்ணியா, உன் வீட்டுக்கு ஒண்ணு நான் சோறு துண்டுறதுக்கு வரல, நான் போறேன்.
போடா போ, இந்த பக்கம் வந்துரு வந்துரு போற.
ஆமா வந்தா மட்டன் பிரியாணி செஞ்சு போட போறேன். அங்க ஒரு ஃபங்க்ஷன் இருக்குதே, அங்க போய் நான் மட்டன் பிரியாணி சாப்பிட்றேன்.
ஆ, அங்க ஒரு ஃபங்க்ஷன்ல மட்டன் பிரியாணி. ஐயோ வாயா போலாம், காலி அடி போகுது வாயா.
ஓடி ஓடி
டேய் தடியா நில்றா, உனக்கு நாங்க முதல்ல.
வாங்க தான் முதல்ல போவோம்.
எப்பா சோறு நோனி எப்படி ஓட்டுங்க போறேன்? எப்படியாவது இது உங்க வீட்டுல இருந்து ஆட்டி போட்டுடலாம். பிரியாணி நோனி எப்படி அஞ்சு ஓட்டுங்க போய். சரி எனக்கு தான் பார்க்கலாம். கை டப்பா இருக்குதே, வந்த வரைக்கும் லாபம். ஐயோ திரும்ப வந்து ஓடிடலாம்.